ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விரும்பி உண்ணலாம் சேனலில் ரொம்ப டேஸ்டியான, சாஃப்டான, ஜூஸியான wheatpaneermomos எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த momos எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு கப்பு அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்குங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் வந்து மாவில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு அடுத்து நம்ம பிசையும் போது நமக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாவுக்கு வந்து நான் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிருக்கேன். சப்பாத்தி மாவு பிசைகிறத விட கொஞ்சம் தளர்வாக பிசைஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவை வந்து இந்த அளவுக்கு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு வந்து நல்லா இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு நம்ம நல்லா வந்து மேலே வந்து தேய்ச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கும்போது நமக்கு வந்து மாவு வந்து காயாமல் இருக்கும். இப்போ இது ஒரு மூடி போட்டு நாம் ஊற வச்சிடலாம். அடுத்தது வந்து நம்ம ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறமா இதில் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து பத்து பல் பூண்டையும் நம்ம நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அடுத்தது வந்து இதில் ஒரு கப் அளவு வந்து கோஸ் சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவு கேரட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவு நமக்கு காய்கறிகள் வெந்ததுன்னா போதும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ஓரளவு வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டுக்குங்க. மோமோ ஸ்டஃபிங் வந்து நம்ம விருப்பப்படுற மாதிரி செஞ்சுக்கலாம். சிக்கன், மட்டன், பன்னீர், மஷ்ரூம் எதில் செஞ்சோன்னாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் இதில் வந்து கோஸும் கேரட்டும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து அரை டீஸ்பூன் அளவு நம்ம வந்து சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் ஓரளவு பிறண்டு வந்ததுக்கப்புறமா இதில் அரை கப் அளவு நான் வந்து பன்னீரை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பன்னீருக்கு பதிலாக வேறு எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லாவே நல்லா பரட்டி விட்டுக்கலாம். அடுத்தது இதில் ஒரு டீஸ்பூன் அளவு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய ரெசிபிஸ் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். டொமேட்டோ கெச்சப் சேர்க்கும்போது நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கேப்சிகம் சேர்த்துக்குங்க. கேப்சிகம் வந்து வெந்தது அப்படின்னா ஸ்டஃபிங் நல்லா இருக்காது. இப்போ வந்து ஒரு அரை கப் அளவு வந்து நம்ம கேப்சிகம் சேர்த்துக்கலாம். கேப்சிகம் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இதோட வந்து நம்ம கொஞ்சம் சீசனிங்கும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சீசனிங் இல்லை அப்படின்னா வந்து பெப்பர் சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா ஒரு வாட்டி பெரட்டி எடுத்துக்கலாம்.
அடுத்தது வந்து இதுக்கு தேவையான நம்ம சட்னியும் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் பத்து பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க, ரெண்டு காஷ்மீரி சில்லி, ஒரு வந்து நார்மல் சில்லி எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு தக்காளியை வந்து இந்த மாதிரி பின்பக்கம் வந்து இந்த மாதிரி கோடு போட்டு விட்டுட்டு நம்ம இதை வந்து வேக வைக்க ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து வேகிறதுக்கு நம்ம அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து ஃப்ளேமை வந்து ஆன் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இது நல்லா கொதிச்சு வரும். இது ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதை வந்து அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் பாருங்கள் நல்லா ஆறிடுச்சா அப்படின்னு. ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தோல் உரித்து எடுத்துக்கலாம். தக்காளி எல்லாத்தையும் தோல் உரித்து ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மிளகாயில் இருக்கிற காம்பு எல்லாத்தையுமே நீக்கிடலாம். நீக்கிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம சுகரும் அரை டீஸ்பூன் அளவு வந்து நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது நமக்கு டேஸ்ட், சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதை நம்ம நல்லா ஃபைனாக வந்து பிளெண்ட் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நமக்கு மாவு வந்து நல்லா ஊறி இருக்கும், momos க்கு உண்டான மாவு. இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு சின்னதாக பிடிச்சோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து momos வந்து ரொம்ப திக்காக இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு இப்போ வந்து நீங்கள் எதில் வந்து மாவை வச்சு தேய்ப்பீங்களோ அதை எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து மேலே தேய்ச்சிக்கிறதுக்கு மாவு போடாதீங்க, லைட்டாக ஆயில் தொட்டுக்குங்க. இப்போ அந்த மாவை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து தின்னாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கலாம். momos க்கு வந்து மாவு கொஞ்சம் தின்னாக இருந்தது அப்படின்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சதுக்கப்புறமா இதுக்குள்ளே நம்ம வந்து ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். ஸ்டஃபிங் வச்சுட்டு மாவை வந்து சுற்றி இந்த மாதிரி எடுத்து விட்டுக்குங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சிடலாம். இப்போ வந்து மாவை வந்து இப்படி ஒரு சைடு வந்து பிடிச்சிக்கிட்டு நம்ம சாரீ ட்ராப்பிங்லாம் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்படி மடித்து விட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கே ஷேப் வந்து அழகாக வரும். momos க்கு வந்து நம்ம எப்படி வேணாலும் ஷேப் வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப் வைக்க தெரியல அப்படின்னா கொலக்கட்டை வச்சு இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக மடித்து விட்டுட்டு இது அப்படியே ஒரு இந்த மாதிரி ஒரு திருப்பு திருப்பி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா மாவையும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் வந்து நம்ம எடுத்தாச்சு. அடுத்தது வந்து இதை இட்லி சட்டியில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இட்லி எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி வேக வச்சுக்கலாம். இப்போ இட்லி தட்டில் வந்து நம்ம எல்லா momos ஐயும் அடுக்கிடலாம். அடுக்கிட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதை அப்படியே உள்ளே வந்து வச்சு வேக வச்சிடலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு சூப்பராக வந்து momos ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வேணாம் அப்படின்னா நீங்கள் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணியும் எடுக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு Virumbi Unnalam சேனலை லைக்ஸாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.